பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறது.
ஆனா இன்னைக்கு எப்பொழுதுமே நாம் எப்படி சொல்லுவோம்னா, தமிழ்நாட்டில் கேட்காத விஷயங்கள்லாம் கடந்த மூன்று ஆண்டுகளாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது கேங் ரேப், நிர்பயா போன்ற ஒரு கேங் ரேப்பை முதல்ல கேள்விப்பட்டோம். பட்டி தொட்டி கிராமத்துல எல்லாம் பாலியல் வன்கொடுமையை கேள்விப்பட ஆரம்பிச்சோம். அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற சென்னையில மோஸ்ட் செக்யூரான ஒரு ஸ்பேஸ், இன்னைக்கு சென்னையில பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் நம்ம சொல்றோம். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல நேற்று இரவு இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒரு சகோதரன், ஒரு மாணவி, அவர்கள் இருவருமே நள்ளிரவுல அண்ணா பல்கலைக்கழகம் உள்ள இருக்கக்கூடிய அந்த உட்டடி ஏரியா, அதாவது மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தனிமையில பேசி கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்கள் இரண்டு பேர் வந்து அந்த மாணவனை அடித்து சென்று விட்டு நான்காவது ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனை, இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கின்றார்கள், உடல் காயத்தோடு. தமிழ்நாட்டில் இதுவரை நம்ம கேட்காதிருந்த எல்லா விஷயத்தையும் கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம்னா என்ன அர்த்தங்க? ரத்தம் கொதிக்கிறது. ஒரு மா ஒரு மாணவிக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல மைய புள்ளியில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள இது நடக்குதுன்னா சாதாரண நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அதை விட அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி பழுதடைந்திருக்கிறது. எந்த சிசிடிவியும் வேலை செய்யல அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாங்க. மழை பெஞ்சனால அருந்திருக்கிறது. ஆரம்பகால தடவியல் தேவையான இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணணுமோ அதற்கே தடையா இருக்கணும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை வன்மையாக, தமிழக அரசை மிக வன்மையாக, ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிபிள் லாங்குவேஜில் நாங்கள் கண்டிக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களா? காவல்துறையை கையில வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு குற்றமும் அடுத்து நடக்கக்கூடிய குற்றத்தை பார்க்கும் பொழுது முன்னால் நடந்த குற்றம் அதிர்ச்சி அளிப்பதா இல்லை. இந்த குற்றத்தை பார்க்கும் பொழுது இதற்கு முன்பு அதிர்ச்சி அளிச்சது அது அதிர்ச்சி அதிர்ச்சி இல்லை. அப்படி ஒன்றொரு குற்றமும் போட்டி போட்டுக்கொண்டு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு என்பது செத்துவிட்டது. சட்டம் ஒழுங்கு என்பது தீவிரவாதிகளுக்காக இருக்கட்டும், ரவுடிகளா இருக்கட்டும், எந்த குற்றம் செய்யக்கூடியவனுக்கு கூட ஒரு பயத்தை ஏற்படாத ஒரு சட்டம் ஒழுங்கு நம்ம வச்சிருக்கோம். நான் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், காவல்துறையில அரசியலை கலந்துட்டீங்க, அதனால காவல்துறை செயலிழந்து நிற்கிறது என்று. அதற்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு. அதனால் தயவு செய்து முதலமைச்சர் நான் கேட்டுக்கிறேன், முதலும் கடைசியுமா அது இருக்கட்டும், முதலும் கடைசியுமா மிக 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 கடுமையான நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதில் எடுங்க, மிக கடுமையான நடவடிக்கை. அடுத்து இது போன்ற ஒரு குற்றத்தை அந்த கல்லூரி மாணவி தன்னுடைய சொந்த இடத்துக்குள்ள, படிக்கக்கூடிய இடத்துக்குள்ள, கல்லூரி வளாகத்திற்குள்ள அந்த கல்லூரி மாணவியை இரண்டு பேர் கயவர்கள் இது போன்ற பலாத்காரம் செய்திருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஒரு தைரியம் இருக்கணும்.
அதனால் என்ன சொல்வதென்று எங்களுக்கும் தெரியவில்லை. செயலிழந்து இருக்கக்கூடிய தமிழக அரசு இனியாவது கொஞ்சமாவது தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஒரே விருப்பமாக இருக்கிறது. அது நடக்கும் என்று ஆண்டவனை நம்புகின்றோம், வேண்டுகின்றோம்.
டங்ஸ்டன் விவகாரத்துல மீண்டும் மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருக்கு. திமுக அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை அப்படின்னு.
ஆனா நான் டெல்லியிலே அமைச்சரை சந்தித்த பிறகு நம்ம தமிழ் நண்பர்களை, தமிழ் பத்திரிகையாளர்களை டெல்லியிலே சந்தித்த பொழுது நான் சொன்னேன், எந்த தேதியில மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதினாங்க, எந்த தேதியில மாநில அரசு மத்திய அரசுக்கு பதில் சொன்னாங்க, எங்கேயும் கூட எதிர்க்கவில்லை. அதன் பிறகு டெண்டர் போடும் பொழுது எதிர்க்கல, பத்து மாசம் கழிச்சு டெண்டரை வந்த போது எதிர்க்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம். அதெல்லாம் அன்னைக்கே நம்ம சொன்னோங்கன்னா அதை இன்னைக்கு மத்திய அரசு ஒரு பெரிய செய்தி குறிப்பா சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னாங்கன்னா, இன்னைக்கு மத்திய அரசை பொறுத்தவரை இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இறங்கியிருக்கிறாங்க. அதாவது லெட்டர் ஆஃப் இன்டென்ட், அதாவது மத்திய அரசை பொறுத்தவரை டெண்டர் கூப்பிடுறதுக்கு மட்டும்தான் நாங்க அத்தாரிட்டி. இதுல இருந்து வரக்கூடிய ஒரு ரூபாய் வருமானம் மத்திய அரசுக்கு வராது. நல்லா புரிஞ்சுக்கணுங்க அண்ணா. ஒரு ரூபாய் மத்திய அரசுக்கு வருமானம் இல்லை, மாநில அரசுக்கு லோக்கல் பஞ்சாயத்துக்கு வருமானம். லெட்டர் ஆஃப் இன்டென்ட்டை கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசு. அந்த லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுத்த பிறகு ஃபைனல் மைனிங் லீஸ் கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசு. அதனால் மத்திய அரசு நாங்க கோரி இருக்கக்கூடிய டெண்டரை இன்னைக்கு நாங்க நிறுத்தி வைக்கிறோம், மாநில அரசு இதற்கு மேல எதுவும் செயல்படாதீங்க அப்படிங்கிற தெள்ள தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. அதனால் இன்னையாவது நான் மாநில அரசு கேட்கறது, அடுத்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்காம, ஒருவேளை மத்திய அரசு வேற எங்கேயாச்சும் நாங்க வரணும், ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கிறாங்க, அந்த பகுதி மிக முக்கிய நம்முடைய தொல்பொருள் பகுதியா இருக்கும், தொல்லியல் பகுதியா இருக்கும், பண்டை தமிழர்கள் சமண தமிழர்கள் வாழ்ந்த பகுதியா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு முதல்லயே சொல்லுங்க. இவ்வளவு பிரச்சனை, ஆர்ப்பாட்டம், சாதாரண பொதுமக்களை கொண்டு வந்து வீதியில நிறுத்தி அது இந்திய அளவுக்கு பேசும் பொருளாக்கி எதுவுமே நான் செய்யல அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மத்திய அரசு தன்னுடைய கடமையை செய்திருக்கின்றார்கள். நாம் எல்லாம் கேட்டதுக்கு இணங்க பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்டீங்க, மக்கள் கேட்டாங்க, எல்லாரும் கேட்டாங்க. மாநில அரசு இனியாவது தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
சரி, இப்போ அமித்ஷா வந்து மத்திய அமைச்சர் வந்து அமித்ஷா இருபத்தி ஏழாம் தேதி வர்றாரு. அதுக்கு வந்து கருப்பு கொடியை காட்டப்படும் சொல்லி திரு செல்வ பெருந்தகை அறிவிச்சிருக்காங்க.
இல்லைண்ணா, ஆ இல்லைங்கண்ணா, இன்னும் அமித்ஷாஜி அண்ணா அமித்ஷாஜி அவர்களுடைய தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லைங்கண்ணா.
அம்பேத்கர் வந்து அடுத்த நாள்.
ஏன்னா இன்னைக்கு காலையில கூட அவங்களுடைய அலுவலகத்தில் நான் செக் பண்ணேன். இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது என்ன பாசிபிலிட்டி இருக்கு, எப்படி இருக்குன்னு. அதனால் விரைவில் அமித்ஷாஜி அவங்க வர்றாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு கருப்பு கொடி காட்டுறவங்க காட்டட்டும். ஏன்னா நாங்க போலீஸ் கிடையாதுங்கண்ணா. பாரதிய ஜனதா கட்சியில நாங்கள் காவலர்களாக நாங்க யூனிஃபார்ம் போட்டு யாரும் ரோட்டுக்கு வர முடியாது. அதனால் நீங்க யாரெல்லாம் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணுமோ நீங்க ரோட்டுக்கு வந்து பண்ணுங்க. மாநில அரசு சட்டம் ஒழுங்கு அவங்களுடைய கையில் இருக்கு. அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயத்திற்கு இந்தியா முழுவதுமே மக்கள் எல்லோருமே சொல்வது, அவர் எதுவும் தப்பாலாம் பேசலைங்க, தப்பாக இவர்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள், வேண்டுமென்றே தப்பாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அமித்ஷாஜி அவர்களுடைய பாராளுமன்ற பேச்சுக்கு பிறகு பாரத் ரத்னா அண்ணல் அம்பேத்கர் ஐயாவிற்கு எந்த அளவுக்கு கொடூரத்தை காங்கிரஸ் ஆட்சி இழைத்திருக்கின்றாங்கன்னு புதிய புதிய தகவல் தினமும் வெளியே வருது. என்சிஆர்டி புக்கில் நேரு அவர்கள் சாட்டையை வைத்து சுழட்டிய காட்சி பார்க்கிறோம். இதை இத்தனை நாள் நமக்கு தெரியாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து எதற்காக முதல் கேபினெட்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு வெளியே வந்தாங்க, இதை பத்தி கேட்கிறோம். எதற்காக பாரத் ரத்னா விருது கொடுக்கவே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும். இன்னைக்கு புதிய புதிய தகவல்கள் வருகின்ற பொழுது இன்னைக்கு காங்கிரஸே யோசிக்கிறாங்க, எதற்காக இந்த பிரச்சனையை நாம ஆரம்பிச்சோம் அப்படின்னு. ஆனால் நீங்க கருப்பு பேரணி, கருப்பு சட்டை, நீங்க வந்து கொடியெல்லாம் எடுத்துட்டு வாங்க, இன்னும் புதிய தகவல் வெளியே வரத்தான் போகுது. எப்படியெல்லாம் காங்கிரஸ் கட்சி அண்ணல் அம்பேத்கர் ஐயாவிற்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை, அவமானப்படுத்தி, இன்னும் நாங்கள் டெய்லி சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நீங்க பாராளுமன்றத்தில் பிரச்சனை ஆரம்பித்த பிறகுதான் இவ்வளவு தகவல் வெளியே வந்திருக்கு. இன்னும் புதிய தகவல் நாங்கள் கொண்டு வரோம். ஆனால் யாரு வேண்டுமானாலும் செய்யட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தலைவர், எங்கே வருவதற்கும் அவருக்கு உரிமை இருக்கு. இந்த மாதிரி நான் பண்றேன்னு யாராச்சும் தமிழ்நாட்டில் சொன்னா தான் உறுதியா அமித்ஷாஜி வருவாங்க. எனக்கு கூட ஒரு பெரிய பயம் என்னன்னா, ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய மனிதர். நான் இரண்டு தினங்களுக்கு முன்பு அவருடைய இல்லத்திற்கு சென்று சந்தித்த பொழுது எல்லா முக்கியமான நபர்கள் இருந்தாங்க, நேரம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்று பார்த்தாங்க. என்னோட ஒரே பயம், இவ்வளவு பிஸியா இருக்கக்கூடிய மனிதர் தமிழ்நாட்டில் அவருடைய கரத்திலே இந்த கட்சி அலுவலகத்தை திறக்க வேண்டும் என்பது தொண்டர்களுடைய விருப்பம். திருவண்ணாமலை, ராமநாதபுரம், கோயம்புத்தூர் எல்லாம். அதனால் நீங்க தயவு செஞ்சு இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்லுங்க, அப்பதான் அமித்ஷாஜி வருவாங்க. ஏன்னா எங்களுடைய தலைவரை பொறுத்தவரை இதை சொன்னீங்கன்னா தான் அவர் வருவாரு.
Sir, G K
அதனால தைரியமா நீங்க ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சுக்கங்க, அவர் வருவது உறுதி. தேதி முடிவு செய்த பிறகு உங்களுக்கு நாங்க சொல்றோம்.
G K மணி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில வந்து இப்போது கூட எங்களுக்கு எந்த தடையும் இல்லை, நாளையே பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவரக்கு தயாரா இருக்கோம், அப்படி வந்தால் எங்களுக்கான அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படுமான்னு ஒரு இதை முன் வச்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா, நேற்று நான் சொன்னேங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை மதிப்புக்குரிய மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களாக இருக்கட்டும், இன்றைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், ஒரு கொள்கையை வச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சிக்கும் அந்த கொள்கையை அடைய வேண்டும் என்கின்ற விருப்பம் இருக்கும். நேற்று என்ன சொல்லியிருக்கிறாங்க மதிப்புக்குரிய மருத்துவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா பேசும் பொழுது, இதுதான் எங்களுடைய highest end of political journey, இந்த சமுதாயத்திற்கு நீங்க மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. அதில் எது தவறா பார்க்கலீங்கன்னா, நாங்களும் சொல்வது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன், எல்லா ஜாதிகளுக்கும் விகிதாச்சார அடிப்படையில பண்ணுங்கன்னு தான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதனால் அவர்கள் சொன்னதுல எந்த தவறும் கிடையாதுங்கன்னா. ஆனா ஒரு பக்கம் திமுகவை பொறுத்தவரை பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க. நேற்றே சொன்னோம், குலசேகரன் கமிஷன் அவங்க என்கொயரி ரிப்போர்ட்டு ஆறு மாசம் தான் கேட்டாங்க, அனுமதி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கையில காசு சர்வே இருக்கும், இன்னைக்கு நம்ம கையில காசு சர்வே இருக்கும், இன்னைக்கு நம்ம முடிவெடுக்கலாம். அதனால் திமுக அரசில் இருக்கிறாங்க, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா சமுதாயத்திற்கும் நியாயம் வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அவர்களும் இன்றைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை. விகிதாச்சார அடிப்படையில் நான் கே இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, எப்பவுமே திமுக என்ன சொல்றாங்கன்னா, பீகாரை வந்து உதாரணமா காட்டுறாங்க சார்.
அதற்காக
மாநில அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி ஜாதி வாரியா விகிதாச்சார பங்கீடு கொடுத்தா பீகார்ல கொடுத்த மாதிரியே வந்து அது செல்லுபடி ஆகாம போயிடும், மாநில அரசுக்கு அதிகாரம் இல்ல, மத்திய அரசுக்கு.
பீகார்ல கொடுத்தது வந்துங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தடை செய்யவில்லை, மத்திய அரசு தடை செய்யல, கோர்ட்ல தடை பண்ணியிருக்கிறாங்க. கோர்ட் இங்க எங்கேயுமே மத்திய அரசு எங்கேயும் சொல்லல நீங்க சென்சஸ் நடத்தக்கூடாது என்று மத்திய அரசு சொல்லல. ஒருவேளை சென்சஸ் நடத்துனீங்கன்னா அது பொருந்தாதுன்னு நாம எங்கேயுமே சொல்லிங்கன்னா. கர்நாடகால சென்சஸ் நடத்திட்டாங்க, ஆனா காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்கன்னா கமிஷன் ரிப்போர்ட்டை திருடிட்டாங்க, எங்களால பப்ளிஷ் பண்ண முடியலங்கிறாங்க. இந்தியா முழுவதும் பிரச்சனை தான். அதனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய சில தீர்ப்புகள் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறீங்க, எந்த ஆதாரத்துல கொடுத்திருக்கிறீங்க, வேகமா ஒரு காஸ்ட் சென்சஸ் நடத்துங்க. மாநில அரசுக்கு தான் சொன்னாங்க, உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு சொல்லல. நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்களும் ஆதரிக்கிறோம், நடத்துங்க. விகிதாச்சார அடிப்படையில் எல்லா சமுதாயத்தையும் முன்னெடுத்துட்டு போலாம். நீங்க மத்திய அரசு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை சென்சஸ் நடத்துவாங்க. மத்திய அரசு குறிப்பாக ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல காஸ்ட் சர்வேவை கைவிட்டுட்டாங்க. ஏன்னா நீங்க காஸ்ட் சர்வே கடைசியா யூபிஏ நடத்தி என்னாச்சுன்னு எல்லோருக்குமே தெரியும். ஒரு மத்திய அரசு ஒரு காஸ்ட் சர்வே நடத்தி காஸ்ட் சர்வேல வந்திருக்கக்கூடிய ஜாதிகள் உண்மையான ஜாதிகளை விட நூத்தி ஐம்பது மடங்கு அதிகம். எல்லோருக்குமே குழப்பம். ஓபிசி சமுதாயத்தை விட நூறு மடங்கு மக்கள் நான் இந்த ஓபிசின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசுடைய சர்வேவும் மாநில அரசை சார்ந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இவங்கெல்லாம் போய் தான் சென்சஸ் எடுக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நீங்க சென்சஸ் நடத்துவதற்கு தடை செய்தது யாருன்னு நீங்க சொல்லணும். மத்திய அரசு எங்கே தடை பண்ணியிருக்கிறோமா? உள்துறை அமைச்சருக்கு கீழே ரெஜிஸ்டர் ஆஃப் சென்சஸ் வர்றாங்க, பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல நாங்க சொன்னோமா? நாங்க அதை எதிர்க்கிறோமா? குலசேகரன் கமிஷன் ஆறு மாசம் என்கொயரி கொடுத்தாங்க. ஏன் முதலமைச்சர் அவர்கள் அது எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல? ஆறே மாசம் தானே கேட்டாங்க, பாதி வேலையை முடிச்சிட்டாங்களே. ஏன் கர்நாடகால காங்கிரஸ் அரசு நடத்துறாங்க, அங்கே பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடாது என்று சொன்னோமா? நடத்தினவங்க இன்னைக்கு தொலைஞ்சு போச்சுங்கிறாங்க. அதற்கு பொறுப்பு நாங்கள் இல்லை. அதனால் முதலமைச்சர் அவர்கள் மக்களை குழப்புவதை விட்டுவிட்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றோம்.
சார், பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவது
தமிழக ஆளுநர் தமிழக ஆளுநர் அமித்ஷா அவர்களை
ஆனா ஒரே நிமிஷம் நான் கேட்டு தலைவா தலைவா இங்க இங்க கேட்டுட்டு இங்க வர்றேன், கேட்டுட்டு வர்றேன்.
பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற தயாராக இருக்கிறதா
தமிழ் தமிழக ஆளுநர் அமித்ஷா அவர்களை பார்த்ததுக்கு அஹ், தமிழ்நாடு சார்ந்த பாதுகாப்பு விவரங்கள் விவகாரங்கள் தொடர்பாக பேசியதா அஹ், தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்கிறாரு.
இவ்வளவு நேரம் தானே புரிஞ்சு நிக்கிறது, தட்டினே இருக்கிறீங்க.
அஹ், எப்பொழுதும் சந்தித்ததுதான் போடுவாங்க, இந்த வாட்டி அதை அடையாளப்படுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல பாதுகாப்பு சிக்கல்கள் அதிகரிச்சிருக்கு பாக்குறீங்களா? அது கூடுதல் கவனம் பெற வேண்டுமா?
ஆனா நீங்க இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, இந்தியாவை பொறுத்தவரை நேற்று புதிய ஆளுநர்களை மத்திய அரசு நியமனம் செஞ்சிருக்கிறாங்க. பல்லா அவர்கள் இந்தியாவினுடைய உள்துறை செயலாளராக ஐந்து ஆண்டுகள் இருந்தவங்க இன்னைக்கு மணிப்பூருக்கு போறாங்க. வி கே சிங் அவர்கள் முன்னாள் ராணுவ தளபதி அமைச்சராக இருந்தவங்க மிசோராமுக்கு போறாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை முக்கியமான இடத்திற்கு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு துறையில் இருந்த உயரதிகாரிகள் இன்னைக்கு ஆளுநராக செல்றதை பார்க்கிறோம். தமிழ்நாட்டுக்கும் அதே போல டெபுட்டி என்எஸ்ஏவாக ஐபியில நீண்ட காலம் பணியில் இருந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. நிச்சயமா முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் காவல்துறையில் இருந்திருக்கிறாங்க, ஐபியில் இருந்திருக்கிறாங்க. அவருடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். Is not a political governor. ஒரு அரசியல்வாதியாக இருந்து ஆளுநராக வரல, is a technical expert. அதனால் நிச்சயமாக அவருக்கு ஒரு பார்வை இருக்கத்தான் செய்யும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நான் ஆளுநர் அதை பத்தி பேசலீங்கன்னா அவரும் இதை பத்தி என்கிட்ட சொல்லல. அதனால் ஆளுநர் அவரை பொறுத்தவரை அவருடைய கோணத்தில் என்ன பார்க்கறாங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் சைனாவுடைய அச்சுறுத்தல் இருக்கு. காரணம் இலங்கையில வந்திருக்கக்கூடிய அரசு, அங்க சைனா ஏற்படுத்திருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் ஒரு பக்கம், ஏன்னா கடல் பகுதியிலிருந்து இருபத்தொரு நாட்டிக்கல் மைல்ல இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடலோர பகுதி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு பார்க்கிறோம். ஐஎஸ்ஐஎஸ் சித்தாந்தம் பரவி இருப்பதை பார்க்கிறோம், தீவிரவாத சித்தாந்தம். அதையெல்லாம் தாண்டி உள்ள இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகளை பார்க்கிறோம். ஆனால் ஆளுநரை பொறுத்தவரை என்ன சொல்லியிருப்பாங்கன்னு தெரியலங்கன்னா, but our law and order பெர்ஸ்பெக்டிவ்ல பார்ப்பதற்கு அவருக்கு முழு தகுதி இருக்குது என்பதுதான் என்னுடைய கருத்துங்கண்ணா. அண்ணா இந்த
சார் அந்த
இல்ல, கோவை கோவை
பக்கம்
ஜாஃபர் சாதிக்
இடஒதுக்கீடு,
விவகாரத்தை
சார் ஜாஃபர்
அண்ணா
கோவை விவகாரத்தை வந்து மென்ஷன் பண்றாங்களா?
சார் ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல வந்து அதிகாரிகள் வந்து மாற்றம் செய்திருக்காங்க, அதை பத்தி நீங்க.
அண்ணா இது வந்து நிறைய மர்ம முடிச்சுகளுங்கண்ணா. நீதிபதி அவர்கள் ஒருவர் நான் விசாரிக்க மாட்டேன் என்று வெளியே போயிருக்கிறாங்க. அந்த வழக்கில் இருந்த அதிகாரிகள் இன்னைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதை விசாரித்த ஒரு அதிகாரி கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்க. அதுவும் அண்ணனுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதனால ஏகப்பட்ட மர்ம முடிச்சுக்கள். அதனால் இது மாநில அரசு இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு கையில் இருக்கக்கூடிய டிஜிபி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும். ஏன்னா ஒரு ஒரு நாளுமே இந்த அரசு ஜாஃபர் சாதிக் கேஸை பொறுத்தவரை அரசின் மீது சந்தேகம் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. அதனால் டிஜிபி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து என்ன நடக்குதுன்னு அவர் முதல்ல சொல்லிட்டுங்கண்ணா. டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னா ஏன் பண்றாங்க? சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒருத்தர் சிறையில் இருக்கார் இன்னைக்கு, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஏன் இருக்கிறாங்க? டெப்டேஷன்ல போன ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அதிகாரிகள், அதையெல்லாம் டிஜிபி அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்புங்கண்ணா.
அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறவும் தயாரா இருக்குன்னு சொல்றாங்க ஸ்டேட்மெண்ட்.
அண்ணா நான் தான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா சொன்னேங்கண்ணா. இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஆட்சியில் என்ன ஒரு வருஷம் இருக்க போறீங்க, நீங்க இன்னைக்கு செய்யுங்க, நாங்க அரசியலே செய்யல, நாங்க எலெக்ஷன்லயே நிக்கல, நாங்க எம்எல்ஏ எலெக்ஷன்லயே நிக்கலைங்கிறாங்க. இதை விட தெளிவா எப்படி சொல்றதுங்கண்ணா? அது அவர்களுடைய கொள்கை. நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையே போட்டி போடலைங்கிறாங்க. அதான் நிபந்தனையற்ற ஒரு ஆதரவுங்கிறது. இதை விட தெளிவா சொல்றோமா, அவங்களுடைய கொள்கையை அவங்க பிரகடனப்படுத்துறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதான் முதல்லயே சொல்லிட்டேங்கன்னா அவங்க சொல்வதில் எந்த தவறும் இல்லை. காரணம், அவர்கள் அரசியல் பயணத்திலே இது உச்சபட்ச ஒரு விஷயமாக அவங்க பார்க்கறாங்க. நாங்கள் சொல்வது விகிதாச்சார அடிப்படையில் எல்லா சமுதாயத்திற்கும் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள், எதிர்பார்ப்பு. நன்றி அண்ணா. அண்ணா ஒரே நிமிஷம், ஃபர்ஸ்ட் நீங்க போயிருங்கண்ணா, அப்புறம்.